பல வருட கருமை நிறத்தை கூட மாற்றும் ஒற்றை ஜூஸ். ஒரு வாரம்தான் நம்ப முடியாத மாற்றம். பலரும் அழகுக்காக பல கெமிக்கல் கிரீம்களை வாங்கி தடவுறாங்க. ஆனால் சருமத்தில் தடவுவதால் அது தற்காலிகம். மேலும் முகச்சுருக்கம் உடனே வந்துடும். உடலுக்குள் ரத்தம் சுத்தமாக இருந்தாலே முகம் ஜொலிக்கும். ஆனால் அதற்கான வழிகளை யாரும் செய்வதே இல்லை. அது மட்டுமா, கைவலி கால்வலி எல்லாவற்றுக்கும் நாம் உண்ணும் உணவுதான் காரணம். இதற்கு முக்கிய காரணம் காலை எடுத்துக்கொள்ளும் உணவுதான். இவற்றை சரி செய்தாலே போதும். நம்மை சுற்றி உள்ள இயற்கை பொருட்கள் சில நேரங்களில் மருந்தை விட வலிமையான பலனை தரக்கூடியவை. அப்படித்தான் நெல்லிக்காய், மாதுளை, இஞ்சி, கேரட், பீட்ரூட், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இவை அனைத்தும் சேர்த்து தயாரிக்கும் ஒரு சிறப்பு சாறு உங்கள் உடலுக்கு ஒரு புதிய பரிசாகவே அமையும். பாதி மாதுளை, ஒரு பெரிய துண்டு நெல்லிக்காய், சிறிய துண்டு இஞ்சி, சிறிதளவு கேரட் மற்றும் பீட்ரூட், கொஞ்சம் கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி இவற்றை ஒன்றாக அரைத்து வடிகட்டி அதில் 2 ஸ்பூன் தேன் சேர்த்தால் சுவையானதும் ஆரோக்கியமானதும் ஒரு ஊட்டச்சத்து பானம் தயார். காலை அல்லது மாலை நேரத்தில் இதை ஒரு டம்ளர் குடித்தாலே போதும். இது வயதானவர்கள் மட்டுமல்ல, குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யாரும் அருந்தலாம். மேலும் இதில் சர்க்கரை சேர்க்கப்படுவதில்லை என்பதால் நீரிழிவு நோயாளிகளும் தயக்கமின்றி பயன்படுத்தலாம். இதிலுள்ள நெல்லிக்காய், மாதுளை இரண்டும் இரத்தத்தை சுத்தமாக்கி இரத்த ஓட்டத்தை சீராக்கும் சக்தி வாய்ந்தவை. பீட்ரூட் மற்றும் கேரட் இரண்டும் ஹீமோகுளோபின் அளவை உயர்த்தி உடலை உற்சாகமாக வைத்திருக்க உதவுகின்றன. இஞ்சி, கருவேப்பிலை போன்றவை செரிமானத்தை மேம்படுத்தும். பசி இல்லாதவர்களுக்கு உணவுக்காக ஆர்வம் பிறப்பிக்க வைக்கும். புதினா மற்றும் கொத்தமல்லியில் இருக்கும் குளிர்ச்சி தன்மை தோலை பிரகாசமாக வைத்திருக்க உதவும். பிம்பிள், அலர்ஜி போன்றவை குறையும். ஒரே நேரத்தில் தோல் மற்றும் முடி சிக்கல்களுக்கும் தீர்வளிக்கும். இதனால் முகம் இயற்கை பொலிவு பெறும். கேரட் மற்றும் நெல்லிக்காயின் சேர்க்கை முடி வளர்ச்சிக்கு தூண்டுகோலாக இருக்கும். தினமும் ஒரு டம்ளர் இந்த சாறு குடித்தாலே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு உணவுக்கு பிறகு கொடுத்தால் அவர்களின் செரிமானமும் உடல் வளர்ச்சியும் வேகமாக மேம்படும். சுவையும் அருமை, வாசனையும் இயற்கையான தழைப்போடு இருப்பதால் குழந்தைகளும் விருப்பத்துடன் குடிப்பார்கள். இவ்வளவு நன்மைகள் கொண்ட இந்த பானத்தை உங்கள் அன்றாட வாழ்க்கையில் சேர்த்தாலே போதும். உங்கள் உடலும் மனதும் புத்துணர்ச்சியோடு கண்ணே ஒளியுடன் ஜொலிக்கும்.